தற்பொழுது உலகளாவிய ரீதியில பேசு பொருளாக இருக்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னா, வெனிசுவேலா அதிபரும் அவருடைய மனைவியும் அமெரிக்காவினால் கைது செய்யப்பட்ட ஒரு விவகாரம் தான். குறிப்பிட்ட இந்த விவகாரம் வந்து தற்பொழுது பெரிய ஒரு பூதாகரமான ஒரு விடயமாக வெடித்திருக்கு என்று கூட சொல்ல முடியும். அந்த வகையிலே தற்பொழுது இந்த காணொலியில இதனை பற்றி நாங்கள் பல விடயங்களை பார்க்க இருக்கின்றோம். அதாவது வெனிசுவேலா அதிபர் கைதானதின் பின் எவ்வாறு எங்கெல்லாம் கொண்டு செல்லப்பட்டார், தற்போது அவரும் அவருடைய மனைவியும் எங்கே, இவர் கைதானதற்கான காரணம் என்ன என்ன, இவர் மீது சுமத்தப்பட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் தான் என்ன என்ன, இதனையும் கடந்து வெறும் இரண்டு மணித்தியாலயங்கள் இருபது நிமிடங்களுக்குள்ளே அமெரிக்க இவரை கைது செய்த அமெரிக்கா ஒரு வீரரை கூட இழக்காமல் எவ்வாறு இதனை நிறைவேற்றினார்கள், இந்த கைது நடவடிக்கைக்காக அவர்கள் போட்ட திட்டங்கள் என்ன என்ன என்று சொல்லி விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். வெனிசுவேலா மீது தாக்குதல் நடத்தி அமெரிக்கா வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த வெனிசுவேலா நாட்டினுடைய அதிபரையும் அவருடைய மனைவியையும், அதாவது நிக்கோலஸ் மதுரோ எனப்படக்கூடிய அந்த அதிபரையும் அவருடைய மனைவியான சிலியா புளோரஸ் எனப்படக்கூடிய அந்த நாட்டின் முதல் பெண்மணியையும் வந்து அமெரிக்கா கைது செய்து அதன் பின்னராக நியூயார்க் கொண்டு சென்றிருக்கின்றது. குறிப்பாக நியூயார்க் என்று பார்க்கின்ற பொழுது அங்கே மன்ஹாட்டனின் மேற்கு பகுதியில் உள்ள அமெரிக்க போதைப்பொருள் தடுப்பு ஆணையத்தினுடைய தலைமையகத்துக்கு தான் அவர்களை அழைத்து சென்றிருக்கின்றார்கள். ஆகவே இந்த வெனிசுவேலா நாட்டிலே கைது செய்யப்பட்ட இவர்கள் நியூயார்க் வரை எவ்வாறு கொண்டு சென்ற கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி ஒரு சுவாரஸ்யமான கதைக்களம் ஒன்று இதன் பின்னால் இருக்கின்றது. அவற்றை நாங்கள் விரிவாக பார்ப்போமானால், வெனிசுவேலாவிலே வைத்து கைது செய்யப்பட்ட இவர்கள் இருவரும் அங்கிருந்து நியூயார்க் கொண்டு செல்லப்படுகின்றார்கள். அதற்காக அவர்கள் ஆரம்பத்திலே வெனிசுவேலா நாட்டினுடைய தலைநகரான கரகாசுல இருந்து வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கடந்த சனிக்கிழமை அமெரிக்காவினுடைய ஹெலிகாப்டர் ஒன்றின் மூலமாக கரீபியன் கடலில ரகசியமான ஒரு இடத்திலே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த யுஎஸ்எஸ் அயோவா ஜிமா எனப்படக்கூடிய ஒரு போர்க்கப்பலுக்கு தான் அவர்களை கொண்டு சென்றிருக்கின்றார்கள். அங்கேதான் அந்த ஹெலிகாப்டர் வந்து தரையிறக்கம் செய்யப்பட்டிருக்கின்றது. அதன் பின்னராக அந்த கப்பலிலே அவர்கள் இருவருமே ஏற்றப்படுகின்றார்கள். அதன் பின்னர் அங்கிருந்து இவர்கள் கியூபாவில் உள்ள குவாண்டனாமா விரிகுடா அமெரிக்க கடற்படை தளத்திற்கு விமானம் மூலமாக அவர்கள் வந்து அழைத்து செல்லப்பட்டிருக்கின்றார்கள். பின்னர் அங்கிருந்து வந்து பாத்தீங்கன்னா நியூயார்க் மாகாணத்தில் இருக்கக்கூடிய ஒரேஞ்ச் கவுண்டியில் உள்ள ஸ்டீவர்ட் விமானப்படை தளத்திற்கு வந்து மீண்டுமாக அவர்கள் வேறொரு விமானம் மூலமாக அழைத்து செல்லப்படுகின்றார்கள். அங்கிருந்து பின்னர் இவர்கள் ஹெலிகாப்டர் மூலமாக நியூயார்க் நகரத்துக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார்கள். ஆக மொத்தத்திலே பார்க்கின்ற பொழுது இந்த சிறைப்பிடிக்கப்பட்டது முதல் அமெரிக்கா வரை கொண்டு வரப்பட்டதுக்கான மொத்தமாக இரண்டாயிரத்தி நூறு மைல்கள், அதாவது மொத்தமாக மூவாயிரத்தி முன்னூறு கிலோமீட்டர் தூரம் இந்த ஒரு பயணம் அமைந்திருக்கின்றது. இவ்வாறு அமெரிக்காவிற்கு கொண்டு வரப்பட்ட வெனிசுலா நாட்டினுடைய அதிபரும் அவருடைய மனைவியினையும் வந்து பாத்தீங்கன்னா அவர்களை ஆரம்பத்திலே ஏற்றி சென்றதாக சொல்லப்படக்கூடிய வாகன அணிவகுப்பு மேன்ஹாட்டனில் உள்ள அமெரிக்க போதைப்பொருள் தடுப்பு ஆணையத்தின் தலைமையகத்தில் இருந்து வெளியேறி மன்ஹாட்டனின் வெல்சைடு நெடுஞ்சாலையில வந்து வடக்கு நோக்கி சென்று பின் ஹெலிபேடிட்டுக்கு திரும்பியது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. அதாவது இந்த ஒரு தடுப்பு ஆணையகத்துக்கு தான் அவர்கள் வந்து கொண்டு வரப்பட்டார்கள். அவர்கள் எந்த வாகன அணிவகுப்பிலே கொண்டு வரப்பட்டார்களோ அதன் அதன் பின்னராக அந்த அணிவகுப்பு வாகனம் வந்து அங்கிருந்து வெளியேறியதாக சொல்லப்படுகின்றது. பின்னராக அங்கிருந்து அவருடைய மனைவியும் அவரும் புரோக்குலினில் உள்ள பெருநகர தடுப்பு மையகத்திற்கு செல்வதற்காக மீண்டும் ஒரு ஹெலிகாப்டரிலே அவர்கள் கொண்டு செல்லப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. இவ்வாறு இவர்கள் ஹெலிகாப்டரிலே அழைத்து செல்லப்படுகின்ற சமயத்துல மூன்று ஹெலிகாப்டர்கள் வந்து ஹட்சன் நதி வழியாக பயணித்து நியூயார்க் துறைமுகத்தில் இருக்கக்கூடிய சுதந்திர தேவி சிலையை வந்து கடந்து சென்றதாகவுமே சொல்லப்படுகின்றது. ஆகவே இப்போது அவர்கள் வந்து தரையிறக்கம் செய்யப்பட்டு சட்ட அமலாக்க வாகனங்களில் வந்து அணிவகுப்பு தடுப்பு மையகத்திற்கு அழைத்து செல்லப்பட்டதாகவுமே தெரிய வருகின்றது. தற்பொழுது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இவர்கள் கைது செய்யப்பட்ட விவகாரம், இவ்வாறு நியூயார்க் நகரத்துக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற விவகாரம் எல்லாமே வெளிவந்தது. ஆனால் ஆரம்பத்திலே வந்து என்ன காரணத்துக்காக திடீரென இவ்வாறு ஒரு போர், எதற்காக இந்த கைது நடவடிக்கை என்று சொல்லி பெரிய ஒரு குழப்பம் எல்லார் மத்தியிலுமே இருந்தது. இதற்கு நடுவுல தான் அவர் மீதும், அதாவது இந்த வெனிசுவேலா நாட்டினுடைய அதிபர் மீதும் அவருடைய மனைவி மீதும் யாருமே நினைத்திராத பல குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படுகின்றது. அதாவது இவர்கள் இருவர் மீதும் சுமத்தப்படக்கூடிய குற்றச்சாட்டுகள் எவை என்று பார்த்தீங்கன்னா, போதைப் பொருள் பயங்கரவாதத்துல ஈடுபட சதி செய்தல், கொக்கைன் இறக்குமதி செய்தல், இயந்திர துப்பாக்கிகள் மற்றும் அழிவுகரமான சாதனங்களை வைத்திருத்தல், அமெரிக்காவிற்கு எதிராக இயந்திர துப்பாக்கிகள் மற்றும் அழிவுகரமான சாதனங்களை வைத்திருக்க சதி செய்தல் போன்ற பல குற்றச்சாட்டுகள் இவர்கள் இருவர் மீதுமே அடுக்கப்பட்ட வண்ணமாக இருக்கின்றது. இவ்வாறான பல குற்றச்சாட்டுகளின் பேரில கைதான இவர்கள் இருவரும் வந்து தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னா இவர்களிடமிருந்து பல தகவல்கள் பெறப்பட்ட வண்ணமாக இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதாவது இந்த தம்பதியினரிடமிருந்து பயோமெட்ரிக்ஸ் தகவல்களை பதிவு செய்கின்ற செயல்முறை வந்து ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறதாகவும், அது மட்டுமின்றி இந்த தம்பதியினரிடமிருந்து வந்து பாத்தீங்கன்னா நியூயார்க் நகரத்தில் இருக்கக்கூடிய போதைப் பொருள் தடுப்பு ஆணையகத்தின் அலுவலகத்திற்கு இவர்கள் அழைத்து செல்லப்படுவதற்கு முன்பாக இவர்களிடமிருந்து மருத்துவ பரிசோதனைகளும் வந்து எடுக்கப்படும், அவர்கள் வந்து மருத்துவ பரிசோதனைகளுக்கு உட்படுத்தப்படுவார்கள் அப்படி என்று சொல்லியும் சொல்லப்படுகின்றது. இதன் பின்னராகத்தான் இவர்களும், அதாவது இவர்கள் இருவருமே, இந்த மதுரோ மற்றும் அவருடைய மனைவி என்று சொல்லி இருவரும் வருகின்ற திங்கட்கிழமை அன்று, அதாவது நாளைய தினம் நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தப்படுவார்கள் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகின்றது. அதன் பின்னராகத்தான் ஏனைய விவரங்களும் வந்து நிச்சயமாகவே உத்தியோகபூர்வமாக பல தகவல்கள் வந்து வெளிவரலாம். அதுவரைக்கும் நாங்கள் பொறுத்திருக்க வேண்டும். இதற்கிடையில வெனிசுலா நாட்டினுடைய அதிபர் கைது செய்யப்பட்ட காரணத்தினால தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னா வெனிசுவேலாவினுடைய தலைநகர் கராகசில வந்து அந்நாட்டினுடைய உச்ச நீதிமன்றம் துணை அதிபராக பணியாற்றி வரும் டெல்சி ரோட்ரிக்ஸ் அவர்கள் வந்து இடைக்கால அதிபராக செயல்படலாம் அப்படி என்று சொல்லி அந்த நீதிமன்றம் அறிவித்திருக்கின்றது. அந்த வகையிலே இந்த நிர்வாகம் தொடர்ந்து நடைபெறுவதை உறுதி செய்வதற்கு வந்து தேசத்தினுடைய முழுமையான பாதி பாதுகாப்பு வந்து தற்பொழுது இந்த ரோட்ரிக்ஸை அப்பதவியில் அமர்த்துவது வந்து முக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. என்றால் அந்த அரசாங்கம் மீண்டுமாக நடக்க வேண்டும், அங்கு நடக்கக்கூடிய அனைத்து நிர்வாகங்களும் சரியாக போக வேண்டும் என்றால் தற்பொழுது ஒருவர் ஆட்சிக்கு உடனடியாக அந்த நடவடிக்கைகளை வந்து பார்க்க வேண்டும். அதனால் தான் உடனடியாகவே நீதிமன்றத்தினுடைய உத்தரவின் பேரில் தற்பொழுது வந்து இந்த ரோட்ரிக்ஸ் அவர்கள் வந்து இந்த பதவியை வந்து வகிக்கின்றார். அவர்தான் தற்பொழுது அனைத்து நிர்வாகத்தினையுமே பார்த்து கொண்டிருக்கிறார் என்றதையுமே வந்து ஒரு முக்கியமான செய்தி. இதற்கு நடுவில் நான் ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தேன், வெறும் இரண்டு மணித்தியாலயங்கள் இருபது நிமிடங்களுக்குள்ளே இந்த நடவடிக்கைகள் எல்லாமே நடந்து முடிந்தன. அமெரிக்கா தரப்புல வந்து ஒரு வீரர்களை கூட இழக்காமல், குறிப்பாக வெனிசுலா பக்கம் என்று பார்க்கின்ற பொழுது அங்கு போர் வீரர்கள் மற்றும் பொதுமக்கள் உட்பட கிட்டத்தட்ட நாற்பது பேருக்கும் அதிகமானவர்கள் உயிரிழந்திருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. இந்த நிலைமையில அமெரிக்க தரப்பிலிருந்து ஒருவர் கூட உயிரிழக்கவில்லை. இவ்வாறு மிகவும் துல்லியமாக திட்டவட்டமாக இந்த நடவடிக்கை எவ்வளவு எவ்வளவு காலமாக போடப்பட்டது அப்படி என்று சொல்லி நிறைய பேருக்குள்ளே கேள்வி இருக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னு சொல்ல சொன்னால் ஒரு பெரிய ஒரு உளவு நடவடிக்கையினூடாக துல்லியமாக நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட மாத கணக்கில் வந்து இந்த நடவடிக்கைகள் சென்றிருக்கின்றது. அமெரிக்க உளவாளிகள் வந்து வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோவினுடைய ஒவ்வொரு அசைவையுமே வந்து கண்காணித்து வந்திருக்கின்றார்கள். குறிப்பாக வெனிசுலா அரசுக்குள்ளே இருந்தபடியே உளவு சொன்ன ஒருவரையும் உள்ளடக்கியதாக ஒரு சிறிய குழு இதற்காக வேலை செய்திருக்கின்றது. கிட்டத்தட்ட அறுபத்தி மூன்று வயதான இந்த மதுரோ, அந்த வெனிசுலா நாட்டினுடைய அதிபர் வந்து எங்கு உறங்குகிறார், என்ன சாப்பிடுகின்றார், என்ன உடை அணிகின்றார் என்பதோடு உயர்மட்ட ராணுவ அதிகாரிகள் கூறுவது போல அவரினுடைய செல்ல பிராணிகள் வரையிலேயுமே வந்து கண்காணித்து வந்திருக்கின்றார்கள். அதன் பிறகாகத்தான் டிசம்பர் தொடக்கத்தில், அதாவது கடந்த வருடம் டிசம்பர் மாதத்தினுடைய ஆரம்பத்தில் ஆபரேஷன் அப்சல்யூட் ரிசால்வ் என அழைக்கப்படக்கூடிய ஒரு திட்டம் வந்து உடனடியாகவே இறுதி செய்யப்பட்டு அதன் பின்னராக அது வந்து துல்லியமாகவே அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி பயணித்திருக்கின்றது. ஆகவே பல மாதங்கள் நீடித்த இந்த நுட்பமான திட்டமிடல் மற்றும் ஒத்திகைகளினுடைய விளைவுதான் இந்த கைது நடவடிக்கை என்கின்ற மாதிரியாக சொல்லப்படுகின்றது. அதாவது சாதாரணமாக எங்களுக்கு ஒரு வழமையாக எங்களுடைய இடங்களில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வுகளுக்கு எவ்வாறு ஒத்திகை பார்ப்போமோ அந்த மாதிரியாக இந்த ஒரு பெரிய ஒரு கைது நடவடிக்கைக்காகவும் அவர்கள் வந்து பலவிதமான ஒத்திகைகள் எவ்வாறு அங்கே உள்நுழைய வேண்டும், என்னென்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று சொல்லி எல்லா விடயங்களையுமே பல மாதங்களாக திட்டமிட்டு ஒரு ஒத்திகை பார்த்தவர்கள் இந்த விடயத்தினை வந்து நிறைவேற்றியிருக்கின்றார்கள். அதனூடாகத்தான் இந்த கைது நடவடிக்கையுமே வந்து முற்றுமுழுதாக மிகவும் இலகுவான ஒரு முறையில வந்து நிறைவேறி இருக்கின்றது. அதாவது அமெரிக்காவினுடைய தரப்பிலிருந்து பார்க்கின்ற பொழுது எந்த ஒரு உயிரிழப்புகளும் இல்லாமல். அந்த வகையிலே இன்றைக்கு உலகளாவிய ரீதியில பேசு பொருளான விடயம் என்றது இதுதான். அந்த வகையிலே நாளைய தினம் இவர்கள் இருவருமே நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தப்படுவார்கள். அதன் பின்னராக ஏனைய விவரங்கள் வெளிவரும். தற்பொழுது வரைக்குமே உங்களுக்கு அறிய தோணுகின்ற இந்த ஒரு விடயம் சார்ந்து வேறு கேள்விகள் உங்களுக்கு இருப்பின் அவற்றை கருத்து பகிர்வுகளை நீங்கள் கேட்கலாம். அது பற்றியும் நான் நிச்சயமாக அடுத்தடுத்த காணொலிகளிலே தொகுத்து உங்களுக்கு அந்த விடயங்களை அறிய தருவேன் என்பதனையும் இந்த காணொலியில் சொல்லிக் கொள்கின்றேன். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருப்பின் லைக் பண்ணுங்க. இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.